ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த ஆண்டு இறுதிக்கு நம்ம வந்துட்டோம். அனைவருமே புதியதோர் ஒரு ஆண்டில் கால் எடுத்து வைக்க போகிறோம். இனி வருகின்ற இந்த காலங்களை பார்த்தீங்கன்னா நம்ம எப்பொழுதுமே ஒரு மனசஞ்சலம் எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய மனதானது என்றைக்குமே தெளிவோடு வாழ்வதற்கான அந்த வாழ்க்கை முறையை இனி வரும் காலங்களில் நம்ம தயார்படுத்துவதற்கு இந்த ஆண்டானது நமக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் நினைத்து கொண்டு இந்த ஆண்டு முழுவதுமே நம்ம எப்போதுமே அந்த பாசிட்டிவ் வைப்ஸையே நமக்குள்ளே எப்பொழுதுமே ஏற்படுத்தி கொண்டு வாழ்வதற்கான அந்த சூழ்நிலையை நம்ம தக்க வைத்துக் கொள்ளணும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இன்று போல் என்றும் எந்த ஒரு மனசஞ்சலமின்றி, எந்த ஒரு விருப்பு வெறுப்புமின்றி எப்பொழுதும் ஆரோக்கியத்துடனும் ஐயன் இறைவனை பற்றின அந்த சிந்தையை எப்பொழுதுமே தனக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒழுக்கமாக வாழணும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இந்த ஆண்டில் நீங்கள் முழு கவனத்தையும் உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதுவரை நம்ம வாழ்க்கையில் நடந்த கசப்பான நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான தருணங்களையும் நம்ம கடந்து போய்கொண்டே வரணும். இப்போ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் இப்போ நடக்கின்ற அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம என்ன செய்யணுமோ அதை யோசித்து நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். ஏன்னா எல்லாமே நடந்து கொண்டு தான் போய்கொண்டே இருக்கும். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது நடக்கும், அதுக்கப்புறம் அது கடந்து போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கெட்ட கசப்பான நிகழ்வுகளை நம்ம அறவே நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. உங்களை உங்களுக்கு மீது அன்பு வைத்திருந்தவர்கள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம், இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது நடக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை சில பேரை நீங்கள் இழந்திருக்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு சோக நிகழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. அதனால் கடந்து போய் கொண்டு இறைவனை பற்றின அந்த புரிதலை நம்ம ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. அதனால் தேவையில்லாத மனசஞ்சலங்கள், ஒரு குழம்பிய நிலையிலே இருக்க வேண்டாம். இனி வரும் காலங்களில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடி இறைவனை அனுதினமும் சிவபெருமானை உங்களுக்குள்ள நினைத்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கான வழிகளை காமிப்பார். அவர் நினைத்து கொண்டு நீங்கள் போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் வளமாகவே இருக்கும். உங்களுக்கு தேவையானதை அவர் வழங்கி கொண்டே இருப்பார். அது மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத பற்றுகள் மீதும் ஆசைகளை குறைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு இதுவரை நடந்தது கசப்பான நிகழ்வுகள், இதுவரை சிவபெருமானை நம்ம புரிந்திருக்க மாட்டோம். இப்படி பல்வேறு சூழ்நிலைகளில் நம்ம வாழ்ந்திருப்போம். அவரை புரிந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையானது சற்று ஒரு புரிதலாக இருக்கும். எதற்கு வாழ்கிறோம் அப்படிங்கிறதே சில நேரத்துக்கு நம்மளுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். சில பேர் நம்மளை ஏமாற்றியிருப்பார்கள். இதெல்லாம் நம்ம நினைக்கும் பொழுதே நம்மளுக்கு அந்த மனக்கவலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிக் கொண்டே போகும். அப்போ சிவபெருமானை நம்ம புரிய ஆரம்பித்துட்டோம், சிவத்தை பற்றின அந்த சிந்தனையை நமக்குள்ளே எழ ஆரம்பித்து விட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் கடந்து போகிறதற்கும் இதெல்லாம் புரிந்து நம்ம நடந்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பானது நம்மளுக்கு கிடைக்கப்பெறும். ஆனால் எந்த ஒரு கசப்பான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தாலும் சில நிகழ்வுகளை மறக்க முடியும், சில விஷயங்கள் நிகழ்வுகளை நம்மளால் மறக்க முடியாது. ஏன்னா அது நம்ம ஆழ் மனதே ரொம்ப பயங்கரமாக பாதிச்சிருக்கும்.
அதனால் அதை நே அதையே நினைத்து கொண்டு வருந்தி கொண்டு இருக்க மாட்டோம். அந்த நிகழ்வானது முடிந்துருச்சு, அதை நம்மளை விட்டு கடந்து போயிருச்சுன்னா அதை மறப்பதற்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். எப்பொழுதுமே இறை சிந்தனையை உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள், தக்க வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதாக இருந்துச்சுன்னா அதை பற்றி நம்ம நினைக்கும் பொழுது மனமும் மகிழ்ச்சி அடையும். கெட்ட விஷயங்கள் நம்மளை விட்டு கடந்து போயிருக்குன்னா அதை நினைக்கும் பொழுது என்ன ஆகும்? கவலை தான் நமக்கு ஏற்படும். அதனால் நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லதை மட்டுமே நம்ம செயலாற்றணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு தேவையாக இருக்கும். அதுதான் ஒரு தத்துவமும் கூட. நம்ம எதிர்பாராத நிறைய சம்பவங்கள் கூட நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும். எதிர்பாராத மகிழ்ச்சி நடந்திருக்கும், எதிர்பாராத துன்பங்கள் நமக்கு வந்து சேர்ந்திருக்கும். நம்ம ஒரு விஷயங்களில் ஈடுபடுறோம், இல்லை நமக்கு எதுவுமே புரிதல் இல்லை, வாழ்க்கையில் நான் வாழ்கிறேன், ஆனாலும் எனக்கு எனக்கான ஒரு வெற்றி பாதை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை, ஆனாலும் என எனக்கு அது புரிய மாட்டேக்கு, வாழ்க்கையில் நான் ஒரு உயர்ந்த நிலையில் வரணும்னு ஆசைப்படுறேன், ஆனாலும் அதற்கான முயற்சிகளை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் கூட நிறைய பேர் இருப்பாங்க. இந்த உலகத்தில் நம்ம பிறப்பெடுத்திருக்கோம் அப்படின்னாலே இறைவன் நமக்கான ஒரு வேலையை கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். சும்மா ஒன்றும் நம்ம மற்றவர்கள் சொல்லுவாங்க, நீ எல்லாம் எதற்கடா வாழ்கிற, ஒன்றுமே செய்ய மாட்டேக்க, தண்டமாக தான் வாழ்கிற அப்படின்னு கூட நிறைய பேர் நம்மளை திட்டுவது உண்டு. அவர்கள் சொல்வதை எல்லாமே நீங்கள் காதில் போட்டுக்கொள்ள தேவை கிடையாது. உங்களை படைத்த இறைவனுக்கு தெரியும் உங்களுக்கான பணி என்ன அப்படின்னு. அதனால் அவர்கள் புரிந்து கொண்டு உங்களை இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. உங்களுக்கென்று ஒரு உறவானது, சொந்தமானது ஒரு அப்பா இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசன் இருக்கிறார். அவரை மட்டுமே அனுதினமும் நினைத்து கொண்டு உங்களுடைய காரியங்களில் ஈடுபடுங்க. ஏதோ ஒரு மூலையில் உங்களுக்கான அந்த தெளிவு கிடைத்து உங்கள் பிறப்பின் ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொண்டு அதன் வழியில் செயல்பட்டு நீங்களும் ஒரு உயர்ந்த நிலையை அடையலாம். அதனால் மற்றவர்கள் சொல்வதெல்லாம் நினைத்து கொண்டு வாழ்க்கையை நம்ம வெறுத்து போய்கொண்டு இவன் நம்மளை இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு அந்த வருத்தத்துக்கெல்லாம் நம்ம ஈடுபடக்கூடாது. எதனால் நம்ம கடந்து போய்கொண்டே இருக்கணும். ஏன்னா ஒருவரை குறை கூறுபவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவர்கள் பெரிதாக எந்த ஒரு சாதித்து ஒரு வெற்றி அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா மற்றவர்களை குறை கூறுவதே ஒரு வேலையாக கூட நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் பெரிதாக கண்டு கொண்டு நம்ம கடந்து போகிறதுக்கான அந்த முயற்சிகளை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இதுவரையே நமக்கென்று நிறைய பேர் கூட இருந்திருந்தாலும் சிவபெருமான் அப்படிங்கிறவரை நம்ம நினைக்க ஆரம்பித்து படைத்தவனே நம்ம கூட இருக்கிறார், நாம தான் அவர் அப்படிங்கிறத எவன் ஒருவன் உணர்ந்து வாழ்க்கையில அவனுடைய பயணத்தை மேற்கொள்றானோ அவன் தான் இந்த உலகத்துல நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது தான். ஏன்னா அப்படிப்பட்டவனுக்கு எதுலேயுமே பற்று இருக்காது, எதுலேயுமே அந்த பந்தபாசம் அப்படிங்கிறது இருக்காது. அன்பு வேற, பந்தபாசம் வேற. பந்தபாசத்துல நம்ம மூழ்கி இருப்போம். இவர்கள் தான் எங்களுக்கு கதி, இவர்களை தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதான் நம்ம இந்த பந்தபாசத்துல மூழ்கி இருப்போம். ஆனா அன்பு அப்படிங்கிறது எல்லா உயிர்களிடத்திலும், எல்லா உயிர்களையுமே நாம் நேசிக்கின்ற ஒரு உறவாக பார்க்கும் பொழுது எல்லாமே நம்ம சிவமாகத்தான் தெரியும். ஏன்னா பாசம் அப்படிங்கிறது நம்ம பல பேரிடம் வைக்க முடியாது. நம்ம நேசிக்கிற ஒருத்தரிடம் தான் அந்த பாசத்தை பொழிஞ்சு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வோம், அவர்கள் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்வார்கள். ஆனால் அன்பு அப்படிங்கிறது எல்லாரிடத்துலையுமே செலுத்துவது.
அன்பை நம்ம எல்லாரிடத்துலையும் ஒரே மாதிரி நம்ம காட்டும் பொழுது நமக்கு எது மேலேயுமே பெரிதாக பற்று வராது. அளவுக்கு அதிகமாக நினைக்கும் பொழுது தான் சில நேரங்களில் நாம் எப்படி நினைக்கிறோம் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் நினைக்கிறது நமக்கு தெரியாது. நிறைய பேர் நம்பிக்கையில இழந்து கூட போயிருக்காங்க. அதற்குத்தான் முழுவதுமாக யார் மீதும் அன்பு செலுத்தாதீங்க, ஒரு அளவு தான். அதற்கப்புறம் என்ன ஆகும், நீங்கள் உண்மையான அன்பு செலுத்தி அவர்கள் உங்களுடைய அன்பை புறக்கணித்து ஒரு எதிர்பார்ப்புக்கு மட்டும்தான் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டதுக்கப்புறம் என்ன ஆகும், அவர்களுடைய தேவை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல அந்த மனவேதனையை சொல்வதற்கு வாய் வார்த்தைகளே இருக்காது. அதை அனுபவிக்கிறவர்கள் இன்னவரைய அதுலேருந்து மீளாத ஒரு துயரத்தில் தான் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றனர். கடந்து வர பழகிடணும். நம்மளை விட்டு போயிருந்தாங்க, ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதே இடத்துல கலங்கி கொண்டு இருக்கக்கூடாது. அந்த இடத்துல நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையானது நமக்கு இருக்கு. இறைவன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது உனக்கானது இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஏன்னா போலியான அன்புகள் அப்படிங்கிறது இறைவனிடம் நம்ம செலுத்தினாலுமே அந்த அன்பிற்கு நம்மளுக்கு பலன் இருக்காது. இறைவனை வணங்குறோம், இறைவனை வணங்கிட்டு தவறுகளை செய்கிறோம்னா அந்த இடத்துல நம்மளுக்கு பக்தி கிடைக்குமா? இல்லை அதற்கான பலன் தான் கிடைக்குமா? இறைவன் என்ன சொல்றாரு? எல்லாரிடத்துலையும் அன்பு செலுத்தி ஒழுக்கத்தோடு வாழுங்க. பிற உயிர்கள் கஷ்டப்படுதுன்னா அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து அந்த உயிருக்கு உங்களுடைய அந்த அன்பை வெளிப்படுத்துங்க அப்படிங்கிறது தான் இறைவனோட கூற்று. நம்ம இறைவனை மட்டும் ஒரு தேவைக்கு மட்டும், நம்மளுடைய தேவைக்கு மட்டும் இறைவனை வழிபடுறோம். வழிபட்டு நம்மளுடைய தேவை முடிந்ததும் இறைவனை கைவிட்டுறோம். அப்படியே நம்மளுடைய மனிதர்களிடத்தில் நம்ம அந்த அதே பாசத்தில் பழகும் பொழுது அவர்களுடைய தேவைக்கு மட்டும் பழகிட்டு அந்த தேவை பூர்த்தி ஆனதுக்கப்புறம் நம்ம போயிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல தான் நம்மளுக்கு அந்த அன்பும் முறிந்து விடுகிறது, அந்த பக்தியும் முறிந்து விடுகிறது. என்றைக்குமே எதையுமே எதிர்பார்க்காத அன்பு இறைவனிடத்திலையும் மற்ற மனிதர்களிடத்திலும் நம்ம மேற்கொள்ளும் பொழுதுதான் அந்த இடத்துல உண்மையான காதலோ அன்போ இதை தான் உண்மைன்னு சொல்ல முடியும். மற்றபடி சும்மா வாய் சவடாலாம் சொல்கிறவங்களாம் சும்மா அதெல்லாம் கட்டுக்கதை தான். வெளிப்புறத்தில் நம்ம பார்க்கக்கூடாது, உள்புறத்தில் அந்த தோற்றத்தில் வலி வைத்து கொண்டு வாழ்கிறவர்கள் தான் உண்மையான அன்பிற்கு அடிபணிந்து வாழ்கிறவர்கள். நான் உன்னை அப்படி பார்த்துக்கிடுவேன், இப்படி பார்த்துக்கிடுவேன், உனக்காக நான் எல்லாம் செய்வேன் அப்படின்னு வாயார கூறுவது அப்படிங்கிறது எந்த விதத்திலும் அன்பாகாது. சிவபெருமான் மீது நான் அப்படி பக்தி செலுத்துறேன், இப்படி பக்தி செலுத்துறேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு எந்த விதத்திலையும் ஒருவன் பக்தி செலுத்துறவன் இறைவனிடத்தில் நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு தற்பெருமை கூறிக்கொண்டு இருக்க மாட்டான். இறைவனிடத்தில் பக்தி செலுத்துவதே அவன் தெரிந்தும் தெரியாமலும் யாருக்குமே தெரியாது. அப்படியே போறானா இறைவன் அப்படியே மனதார நினைத்து கொண்டு இறைவனோடையே அவருடைய அந்த அவர் கரங்களை பிடித்து அவர் கூடயே போற மாதிரியான அதெல்லாம் நம்ம நினைக்கும் பொழுதுதான் மனப்பூர்வமாக இறைவனை நம்ம மனதார நம்ம மனதினில் தியானத்தின் மூலமாக அவரை உணரும் பொழுது நம்ம இதை கட்டாயம் உணர்ந்து கொள்ளலாம்.
அதனால் எதையுமே நம்ம தற்பெருமையோடு செயல்படுத்தக்கூடாது. நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன், அவனுக்கு இதை வழங்கினேன் இதை வழங்கினேன் அப்படின்னு நம்ம கூறி கொண்டு இருப்பதனால எந்த ஒரு பலனும் கிடையாது. எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி எந்த ஒரு தற்பெருமையுமின்றி நாம் செய்கின்ற அந்த உதவிகளுக்கு நமக்கான அந்த கர்ம வினை நமக்கு குறைந்து கொண்டும் இனிமே கர்ம வினைகளை சேர்க்காத மாதிரியான நம்மளுடைய எண்ணங்களும் நமக்கு மாறிவிடும். ஏன்னா ஒருவன் நன்மைகள் செய்யும் பொழுதுதான் அவனுடைய குணமானது தொடர்ந்து நல்ல வழியில போவதற்கான அந்த வழிகளை அவனுக்கு காட்டுது. எல்லாம் இருக்கவனுக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் அது போதாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எவ்வளவுதான் அவன் அடைஞ்சாலுமே அவனுக்கு இன்னும் புதுசு புதுசா அப்படிங்கிற அளவுக்கு தான் அவன் தேடி கொண்டு இருப்பான். ஆனால் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது புதிதாக தான் தெரியும். அது எத்தனை நாள் அவன் பார்த்தாலுமே அது அவனுக்கு புதுசு போல தான் தெரியும். அப்போ அப்படி ஆடம்பரமாக செலவழிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி விட்டு தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவதை, மற்ற எளிய மனிதர்களுக்கு உணவு வழங்குவது, இல்லை அவர்களுடைய தரத்தை உயர்த்துவது இப்படிங்கிற அந்த தர்ம வழியில நடக்கிறதுனால அவர்களுடைய கர்மவினையும் குறையும், அவர்களுக்கும் இறைவனை பற்றின அந்த புரிதல் கிடைப்பதற்கான வாய்ப்பாவது கிடைக்கும். வாழ்க்கையில வாழ்வதற்கே அப்படின்னு நம்ம வாழ்ந்துக்கிட்டே போகக்கூடாது. இந்த வாழ்க்கையிலையும் ஒரு முடிவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையும் மேன்மையடையும். இதை தவிர்த்து நம்ம எந்த வழியில நம்ம முயற்சி செய்தாலும் வாழ்க்கையானது மேன்மையடையாது. இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல யாருமே இருக்க வேண்டாம். பிறந்திருக்கோம் அப்படின்னாலே இதற்கான முடிவு அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சு நம்ம செயல்படணும். திரும்ப பிறக்கிறோம், திரும்ப அழியிறோம், திரும்ப பிறக்கிறோம், திரும்ப அழியிறோம். இப்படியே நம்ம போய்கொண்டே இருக்கும்போது பிறவி சுழற்சியிலேயே நம்ம இருந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். அந்த உயிரானது வெவ்வேறு உடல்களில் போய் பயணித்து கொண்டே இருக்கும். நிறைய வலிகள், அடிகள், கர்ம வினைகள் இப்படி சுமந்து கொண்டு அந்த ஆன்மாவானது இப்படி ஒப்பற்ற உடல்களில் போய் அடங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு அதற்கான அந்த விடிவு அப்படிங்கிறதே இருக்காது. விடிவு காலம் அப்படிங்கிறதே அதுக்கு கிடைக்கப்பெறாது. உடல்கள் நமக்கு புதுசு புதுசாக கிடைக்கலாம், ஆனால் ஆன்மா அப்படிங்கிறது நமக்கு ஒன்றே ஒன்று தான். நம்ம இந்த உடலில் புகுந்த உடனே நம்மளுக்கென்று உடலானது இறைவன் கொடுத்ததுக்கப்புறம் அந்த உடலுடைய அசைவுகளை தான் நம்ம நம்பியிருப்போம். இது அந்த ஆன்மா. இந்த உடலை வைத்தாவது அந்த ஆன்மாக்கு அந்த முக்தியானதை நம்ம கொடுத்து விடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம எப்பொழுது தனக்குள்ள உணர்ந்து அந்த சிவத்தை உணர்ந்து நாம இந்த வாழ்க்கை பயணத்தில் ஈடுபடுறோமோ அப்பதான் நம்ம கொஞ்சமாவது அவரை பற்றின அந்த புரிதலாவது நமக்குள்ள ஏற்படுத்தி கொண்டு இந்த ஜென்மம் முடிஞ்சிருச்சு, அடுத்த ஒரு பிறவிலையாவது நம்ம முழுவதுமாக அவரை பற்றின அந்த உணர்தலை நம்ம கொண்டு வர முடியும். நம்ம குழந்தை பருவத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட இளம் பருவத்தை அடையும் பொழுது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே புரிய வரும்.
ஏன்னா நம்ம குழந்தை பருவத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்தது ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு ஐந்து வயது வரும் பொழுது தான் நமக்கு நம்மளுடைய சுய நினைவு, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம யார், எல்லாமே நம்மளுடைய அம்மா அப்பா, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிதல் வரும். அப்படியே அந்த குழந்தை வளர வளர அதோடைய பயணமானது எப்படி போகிறது அப்படிங்கிறது அது மற்றவர்களை பார்த்து தீர்மானிக்கும் பொழுதுதான், மற்றவர்களுடைய நடத்தை பார்க்கும் பொழுதுதான் அவர்களுக்கு அந்த நடத்தையும் அதே போல வந்துடுது, அவர்களும் அதை பின்பற்றி செல்கின்றனர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்கிறது, எத்தனையோ மொழிகளை மக்கள் பேசி கொண்டு இருக்கின்றனர். இப்போ நம்ம தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் நம்ம இருக்கோம், தமிழ் பேசுகிறாங்க, நம்ம அம்மா அப்பா பேசுகிறாங்க, அவர்களுடைய அந்த வழக்கத்தை நம்ம பின்பற்றி அப்படியே நம்ம வருவோம். இதே வெளிநாடுகளில் பிறந்தவர்கள் அவர்களுக்கென்று ஆங்கில மொழியில் பேசி அந்த வழக்கத்தில் அவங்க வருவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பிறக்கும் பொழுது, குழந்தையாக இருந்து மனிதனாக பிறக்கும் பொழுது நாம் ஒரு நடத்தை, அவர்களுடைய நடத்தையை பார்த்து அப்படி தான் நம்ம பின்பற்றி வரோம். அதற்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நிலையானது வந்ததுக்கப்புறம் நமக்கென்று நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நம்ம மேற்கொள்ள ஆரம்பிப்போம். அதில் நமக்கு நிறைய பேரோட அந்த பழக்கங்கள் ஏற்படும். இல்லை நம்மளுடைய பிழைப்பிற்காக நம்ம எங்கே வேண்டுமானாலும் செல்கின்ற அந்த சூழ்நிலை உண்டாகும். இப்படி பலவாறான விஷயங்களை நம்ம எதிர்கொண்டு தான் இந்த சூழ்நிலையில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நம்ம சிவம் அப்படிங்கிறத உணர்வதே நமக்கு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அனைவருமே அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக தினமும் அவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்க. ஓடுறாங்கன்னா நீங்கள் என்ன ஓட்டப்பந்தயத்தை ஓடுறாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. வாழ்க்கை பயணத்தில் ஓடிக்கொண்டு இருக்கின்றனர். அவர்களுடைய பிழைப்பிற்காகவும் வருங்கால சந்ததிகளுக்காகவும் அந்த நிலையை பெருக்கிக் கொள்வதற்காகவும் அவர்களுடைய அந்த பொருளாதாரத்திற்காக அவர்கள் வேலைப்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். ஆனால் அந்த இடத்துல இந்த வாழ்க்கையானது நம்ம எதற்கு பிறந்திருக்கோம், சிவம்னா என்ன, இந்த பூமி, இந்த பிரபஞ்சம், இதற்கெல்லாம் அதிபதியாக இருக்கின்ற அந்த இறைவனை நம்ம உணர்வது அப்படிங்கிறது இந்த இடத்துல கடினமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா நம்ம ஆசையிலே திகைத்திருப்பதனால அது நம்மளை அந்த இடத்துல இருந்து நகர விட மாட்டேங்குது. அப்போ நம்ம அவரை பற்றின அந்த புரிதலை கொஞ்சமாவது நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களை காட்டிலும் நமக்கு கடுகளவாவது புரிந்துவிட்டால் நம்ம அப்படியே இறுக பற்றி கொண்டு அந்த நிலையை நம்ம தொடர்ந்து போகும்பொழுதுதான் நம்ம இந்த வாழ்க்கையிலிருந்து மேன்மை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். எப்பொழுதுமே மற்றவர்கள் வாழ்வதை அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டு வாழ்ந்தால் நமக்கு அந்த ஏக்கங்களோடு நம்ம இந்த வாழ்க்கையானது பயணித்து கொண்டு தான் இருப்போம். எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி இறைவனிடத்தில் நீங்கள் பக்தி செலுத்துறீங்கன்னா அதற்கு அவர் காசு பணம் எதுவுமே நம்மிடமிருந்து கேட்க போவது கிடையாது. நமக்கான அந்த புரிதலை நமக்கு ஏற்படுத்தி வர மற்ற மனிதர்களை காட்டிலும் நமக்கு இந்த அன்பின் மூலமாக, இந்த காதலின் வெளிப்பாடாக நமக்கு எல்லாமே அவர் புரிய வைத்து விடுவார். இதை நம்ம இளம் வயதிலே புரிந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாதையில நம்ம முழுவதுமாக செயல்படுத்தி கொண்டு போகலாம். அதை புரியதற்கு லேட் ஆயிடுச்சு, நம்ம திருமண பந்தத்தில் இணைந்துட்டோம், மற்ற மனிதர்களோடு சகஜமாக வாழ்கிறோம். இப்போ ஒரு புரிதலானது நமக்கு வருதுன்னா நம்ம அவர்களை விட்டு வர முடியாது. ஏன்னா அப்படி விட்டு வருவதும் நமக்கு ஒரு பாவத்தை தான் சேர்க்கும். அதனால் இப்போ இருக்கின்ற அந்த வாழ்க்கையை நம்ம திருமணம் முடிந்துருச்சு, நம்ம நம்மளுடைய குழந்தைகளோடு மனைவி மக்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவரை உணர்ந்து கொண்டு அந்த வாழ்க்கையை நம்ம பயணமாக ஏற்படுத்தி கொண்டு வாழணும். இந்த பிறவியானது முடிந்து விட்டது, அடுத்த ஒரு பிறவியானது நமக்கு இருக்கின்ற பட்சத்தில் முழு புரிதலையும் நம்ம அவரிடத்தில் ஏற்படுத்தி கொண்டு அந்த அன்பையும் பக்தியும் நம்ம அவர் மீது உயிராக செலுத்தி அவரே கதியென நம்ம போகும் பொழுது அடுத்த ஒரு பிறவிலையாவது நம்ம அவரை முழுவதுமாக பற்றி விடலாம். ஏன்னா இந்த ஒரு பிறவியானது நமக்கு அவரை பற்றின அந்த சிந்தனையாவது நமக்கு வந்தது, அவருடைய அந்த கொஞ்சமாவது அவருடைய நினைப்பானது நமக்கு வந்தது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பேரானந்தமாக இருக்கும். அந்த ஆனந்தத்திலேயே நம்மளுடைய அந்த வாழ்க்கையானது நமக்கு கடந்து போய்விடும். அவரை நினைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஈசனே கதியென நம்ம இருக்கும்பொழுது நமக்கு இந்த உலகத்தில் எங்கு வேறு எங்கு நீங்கள் சென்று எந்த ஒரு ஆனந்தத்தை தேடினாலும் அது உங்கள் உடல் அளவில் மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் அதை கடந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியானது அந்த இடத்துல இருந்து போயிடும். ஆனால் எப்பொழுதுமே ஆனந்தத்திலே திகைத்திருப்பது சிவபெருமானை நினைத்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா எதுனாலும் நம்மளுக்கு ஆசைப்பட்டா அதை அடைந்தாதான் நம்மளுக்கு மகிழ்ச்சியானது நம்மளுக்கு அது பிறக்கும். ஆனால் சிவனை நினைத்தாலே மகிழ்ச்சி நமக்கு அனுதினமும் கிடைத்து கொண்டே தான் இருக்கும். அவரை பற்றின அந்த தேடல் அப்படிங்கிறத நம்ம ஈடுபட ஆரம்பித்து விட்டோம் என்றால் இதற்கு மேலே பேரின்பமாக இருக்கும். அவரை நம்ம பார்த்தாக வேண்டும், அவருடைய பொற்பாதங்களை நம்ம எப்படியாவது சரணடைந்து விடணும். நம்மளுக்கு எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் நமக்கு மனசஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் அவரை ஒரு கணம் நினைக்கும் பொழுது அதெல்லாம் நமக்கு பெரிதாக தெரியாது. அவர் உணர்த்தி விடுவார், இதெல்லாம் உனக்கான மாயை மட்டுமே, இதை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ நீ பெரிதாக வருந்தி கொண்டு இருக்க வேண்டாம், இதிலிருந்து மீண்டு வா அப்படிங்கிறத அவரே நமக்கு உணர்த்தி விட்டு அந்த கணம் நம்மளுக்கான அந்த மகிழ்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதை விட்டு விட்டு ஒரே நினைப்பிலே நம்ம வாழ்க்கைங்கிற பயணத்திலே நம்ம சுழற்சியிலே ஓடிக்கொண்டு இருந்து சிவப்பற்றின அந்த புரிதல் இல்லாமல் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வாழும் பொழுதே நமக்கு வாழ்க்கையானது வெறுத்து போய் தான் இருக்கும். நிறைய மனிதர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோட சுவாரஸ்யம் அப்படிங்கிறதுக்காக நிறைய தவறான பாதைகளை போவது உண்டு. இல்லை அவர்களுடைய மன மகிழ்ச்சிக்காக பிற உயிர்களை துன்புறுத்துவது அப்படிங்கிறது உண்டு. இது எதுவுமே நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கைக்கும் நமக்கும் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது கிடையாது. அனைவரிடமும் அன்பு அப்படிங்கிறத வெளிப்படுத்தி இறைவனை உணர்ந்து நம்ம முக்தி பெறுவது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கை. எப்பொழுதுமே நம்ம உடல் பேணிக்காக மட்டுமே நம்ம வாழக்கூடாது. உடலானது நமக்கு அழிந்து போகின்ற ஒன்று. நம்ம இருக்கின்ற இந்த உடல் தோற்றம் அப்படிங்கிறது நமக்கு எப்பொழுதுமே அதே தோற்றத்தோடு இருக்காது.
உள்ளத்தை நம்ம அழகாக வைத்துக்கொண்டு இறைவன் அதில் கோயில் கொண்டு வைக்கும் பொழுது தான் நம்மளுடைய உடலும் அந்த இடத்துல சுத்தமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா பளபளப்பாக இருக்கிறாங்க, அவர்களுடைய உடல் தோற்றம் அழகாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காகலாம் அவர்களிடத்துல அந்த அழகானது இருக்காது. ஏன்னா அகத்தோட அழகு தான் நமக்கு எப்பொழுதுமே மேன்மை அடைய செய்யும். அகத்தை எப்பொழுதுமே உள்ளத்தை தெளிவாக வைத்துக்கொண்டு உள்ளத்தில் இருக்கின்ற அந்த இறைவனை பற்றின அந்த புரிதல் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய உடலும் சுத்தமாக இருக்கும், மனமும் சுத்தமாக இருக்கும். சுத்தம் என்று சொல்வதெல்லாம் நம்மளுடைய சுத்தமாகி விடாது. மனதானது எப்பொழுதுமே ஒருவனுக்கு சுத்தமாகவும் தெளிவாகவும் அன்பு பாராட்டுவது விதமாகவும் இருக்கிறதா, அதுதான் உண்மையான சுத்தம் அப்படின்னு சொல்றது. ஒருவரை பார்க்கின்ற அந்த மனநிலையானது வேறொருவர் ஒருவருடைய தோற்றமானது நல்லா பளபளன்னு இருக்கு, நல்லா ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அவர்களுடைய தோற்றம் நல்லா அழகாக இருக்குன்னா அவர்களை பார்த்தோன்னே அந்த மதிப்பு எல்லாமே வரும், அந்த அன்பு வரும். அதே எதுவுமே இல்லாதவர்கள் உடலானது மெலிந்து ஒரு மாதிரியான விகாரமான தோற்றத்தில் இருந்தாங்கன்னா அவர்களை பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக நினைத்து கொண்டு இருப்பார்கள். அவர்களைப் போல் உள்ள மனிதன் தான் இங்கேயும் இருக்கின்றான். என்ன அவர்களுக்கு இருக்கின்றது அவர்களிடம் இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் குணங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உடலளவில் அவர்களிடம் சுத்தம் இல்லைனாலும் மனதளவில் சுத்தமாக தான் அந்த இடத்துல இருப்பாங்க. இதை உணர்ந்து கொண்டாலே போதும். ஏன்னா அன்பு இல்லாமல் எப்போதுமே அழகை பார்த்து நம்ம ஏமாந்தது உண்டு. அழகு இருக்கிற இடத்துல தான் எப்போதுமே ஆபத்தும் இருக்கும் அப்படிங்கிறத மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சிவபெருமானே பார்த்தீங்கன்னா மயானத்தில் இருக்கின்ற கடவுள் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் அவரை வழிபடக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. எல்லாருடைய நிலையும் கடைசியில நம்மளுடைய நிலையானது எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் கடைசியில இந்த இடத்துக்கு தான் வரணும் அப்படிங்கிறத புரிவதற்காக தான் இறைவனானப்பட்டவர் அந்த இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அவரை மயானசாமி அப்படிங்கிறது கூட அழைப்பது உண்டு. எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலுமே அவனுடைய நிலையானது கடைசியில இதுதான் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில தான் இறைவன் அங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வழிபடும் பொழுது சிவபெருமானை பற்றி அவ அவதூறான சொற்களை சொல்வது உண்டு தான். ஏன்னா அவர்களுக்கு அந்த புரிதல் இருக்காது, முழுக்க முழுக்க இறை நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்காது. அவர்களுக்கென்று கால நேரம் எல்லாம் வரும் பொழுது அவர்களுக்கும் புரிய வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு அந்த இடத்துல நம்ம கடந்து போய்விடணும். உடனே அவர்கள் நம்மளுடைய இறைவனை திட்டிட்டாங்க, குறை கூறிட்டாங்க அப்படின்னு நம்ம அவர்களிடம் சண்டை போடுவதனால நமக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. அதனால் நம்மளுடைய மனநிலை தான் பாதிக்கப்படும். அமைதியான முறையில் அந்த இடத்துல நம்ம கடந்து போயிடணும். ஏன்னா ஒருத்தங்களுக்கு ஒன்று நிகழ்ந்து அவர்கள் புரிந்து அதை செயல்பட்டாதான் அவர்களுக்கும் அது திருப்தி அளிக்கும். ஒருத்தர்கள் ஒருத்தன் வந்து அதை உணர்த்தி நீ இப்படி பண்ணு அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்தும் பொழுது அதில் எந்த ஒரு பலனும் இருக்காது. யாருமே இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கென்று பிடித்தது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நிறைய பேருக்கு பிடித்த வாழ்க்கை அமைந்திருந்தாலும் நிறைய பேருக்கு பிடிக்காத மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். ஏன்னா எதற்கு காரணம், மற்றவர்களுடைய நிலையை பார்க்கும்போது அவர்களுக்கு அந்த ஏக்கமானது இருக்கும். அதை கடந்து போவதற்கான அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது அவர்களுக்கு இருந்தால் அந்த இடத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அந்த ஏக்கத்தோடு வாழ்கிறவர்களுக்கு அது ஏக்கமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ஜென்மத்தில் இறைவன் நமக்கு கஷ்டத்தை மட்டும் தான் கொடுப்பார் போல, எதுவுமே நம்மளால் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலையை அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு எந்த ஒரு முயற்சிகளையும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். ஈடுபட்டார்கள் என்றால் அவர்கள் என்ன, அவர்களுக்கு மேலே கூட இவர்கள் வரலாம். ஒரு மனிதன் இந்த நிலையில இருக்கிறான்னா அதே நிலையை மற்ற மனிதனால் அடைய முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்ப தவத்துல சிறந்த யோகியாகவும் ஞானியாகவும் மகான்களாகவும் நம்ம வருகிறோம் அப்படிங்கிற பட்சத்துல அது நம்மளால முடியாது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம அதற்கான நிலைகளை நம்ம மேற்கொள்வது கிடையாது. அதுதான் வாழ்க்கையிலையும் ஒரு உயர்ந்த நிலையில ஒரு தொழிலை தொடங்கி மேன்மை அடையணும் அப்படிங்கிறதும் தன்னம்பிக்கையோடு ஒரு மனிதன் செயல்பட்டு அடைய முடியும். ஆனால் அவன் முயற்சிப்பது அப்படிங்கிறது கிடையாது. சிவபக்தியாலும் நம்ம மேன்மை அடைய முடியும், வாழ்க்கையில் முக்தி பெற முடியும். வாழ்க்கையிலும் மற்றவர்களை போல நம்ம வாழ ஆரம்பித்து நம்ம நம்மளுடைய நிலையை தாழ்த்தி கொள்ள வேண்டாம். அவர்களால் மட்டும்தான் வாழ முடியும் அப்படிங்கிற அந்த நிலையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்ட கொள்ள வேண்டாம். அவர்களைப் போல மாறணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுடுங்க. நமக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்குது, அதில் நம்ம நன்றாக வாழ்வோம் அப்படிங்கிறத நம்ம தனக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டாலே நம்மளுடைய வாழ்க்கையானது மேன்மை அடைந்து கொண்டே போகும். இதை மட்டும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா முயற்சி செய்யாதவன் தான் முயற்சியும் செய்ய மாட்டான், மற்றவர்களை பார்த்தும் ஏங்கி கொண்டிருப்பான். முயற்சி செய்கிறவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். வர்றது வரட்டும், நான் தொடர்ந்து அந்த பணிகளை செய்து கொண்டே வருவேன், அதற்கான பலன் கிடைத்தாலும் கிடைக்கலனாலும் அது இறைவனோட அருள் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவன் நடக்க ஆரம்பித்து விடுவான். அதனால எதையுமே எதிர்பார்க்காதீங்க. வாழ்க்கையில இந்த ஆண்டு நம்மளுக்கு முடிந்து விட்டது, இந்த ஆண்டில பல துயரங்கள் நமக்கு ஏற்பட்டு இருக்கலாம், அதெல்லாம் நினைத்து வருந்தி கொள்ளாமல் இனி வருகின்ற இந்த காலங்களில் இனிமே நல்லதாக அமையும் அப்படிங்கிறத எப்பொழுதுமே தனக்குள்ள சொல்லி கொண்டு சொல்லிக்கொண்டு வாழும் பொழுது நல்லதாகவே இருக்கும். ஏன்னா நாம் நினைக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான கூற்று. எப்பொழுதுமே தனக்குள்ள தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் இறையருள் அப்படிங்கிறத மிகுதியாக வைத்துக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையில செயல்படும் பொழுது அந்த செயலில் உங்களுக்கு முழு ஈடுபாடோடு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவரும் இறைவனின் அருள் பெற்று என்றும் நலமோடு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.